தண்ணீர் இருக்குதென்னே. கண்டதையோ தான் கேட்டு
தான் கேட்டு
வீரியவள் மனமகிழ்ந்து
மனமகிழ்ந்து
ஆரவாரே சேனையுடன்
சேரையுடல்
அம்மையவள் எழுந்தருளி
எழுந்தருளி
சேரவரோ படையுடனே திரைகடல் போல் தான் நடந்தார். அந்த நல்ல வேளையிலே
வேளையிலே
மறையவனோ பத்தினியோ
பத்தினியோ
சேரளவு நீரருந்தி
நீரருந்து
செழுங்காவில் போய் ஒளித்தான்.
போய் ஒளிந்த
மன்னோர்கள் புகழவரோ
புகழவரோ
மாகாளி வாவி தன்னில்
பாவிதன்னை
தண்ணீர் தான் காணாமல்
காணாமல்
தான் திகைக்கும் வேளையிலே
வேளையிலே
எண்ணி இவர் இருக்கையிலே இயல் முனியும் பத்தினியும் தன்மையுடல் சென்றொழித்த
சென்றொழித்த
தடத்தின் வழி மாகாளி
மாகாளி
புத்திரரே தான் ஏவி
தானேவி
பிடியுமென்று உரைத்திடவே
உரைத்தீடவே
வித்தை பெற்ற வலங்கையரா
வலங்கையரா
வீர தீரர் 7 பேரும்
7 பேரும்
அத்தலத்தில் முனியுடனே
முனியுடனே
அவனுடைய மனைவியையோ
மனைவியையும்
பத்திரமாகாளி முன்னே
காளி முன்னே
வாளர்களும் பிடித்து வந்தார்.
பிடித்து வந்த
கோபத்துடன் மாகாளி
மாகாளி
குந்தியே கண் சிவந்து
கஞ்சி வந்து
வேகத்துடன் சுவேதே
சுவேதல்
முனிவனையோ மனைவியையோ
மனைவியையோ
அலையிலுற்ற நஞ்சு நன்னை அடக்கும் சிவன் அருளாலே தலைகீழாய் தானாட்டி
தானாட்டி
சபித்தலளி மாகாளி
மாகாளி
தத்துவங்கள் 90
90
தானாறு சரியை முதல்
சரிகை முதல்
மற்ற மலம் அது மூன்றும்
அது மூன்றும்
வளரும் கருணாதிகளும்
நாதிகளும்
பித்த ரத்தம் தள்ளி அந்த
தள்ளி அந்த
பெரு தெய்வ விருட்சமதாய்
விரிச்சமதாய்
உற்றெழுத்து அஞ்சதுவோ உகாரமென வேர் ஊன்றி
அஞ்சதுவோ வேறூன்றி
திணமாறி பொழிந்திடவி தேவர் சிறை மீண்டிடவி பனையானார் அந்த நல்ல
அந்த நல்ல
பத்தினியும் பிராமணனோ
பிராமணனோ
மானனைய சிவகாமி
சிவகாமி
மக்களையோ நான் அழைந்து
தான் அழைத்து
மூலமதை தன்னை இரண்டாய்
தன்னை இரண்டாய்
துண்டாக தான் முறித்து
தான் முறித்து
ஆலமது தன்னை உண்டோர்
தன்னை உண்டோ
அருளை மிகவே நினைத்து
ஏன் நினைத்து.
தட்டியவர் இடுக்கி நன்றாய் சகல தொழில் தான் பயிற்சி. இந்த விதமாகவே தார்தனை சங்காரம் செய்த பத்ரகாளி அம்மா ஒரு ஆலமரத்தடியில உட்கார்ந்திருந்து வலங்கியர்களை பார்த்து சொன்னாமக்கா, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்களே.
அம்மா மாகாளி அம்மை சரி எம்மா இதோ வருகிறேன் என்று இந்த பாலர்கள் வரும்போது சரி
அப்படி அவர்கள் வரும்போது தெய்வலோகத்திலே சுவேத மாமுனியானவர் வாழ்ந்து வந்து அறங்களை மீறிய காரணத்தால் மாமுனிவனுடைய அந்த தலைமுடியை வெட்டி பூநூலை அறுத்து பூலோகத்துக்கு அனுப்பி வைங்கன்னு இந்திரன் சொன்னான்.
அடேங்கப்பா காரணத்தினால் சரி அறுத்து சரி அம்மா
அந்த வேளையில் சுவேத முனியும் பத்தினியும் வந்து இருக்கும் போது அந்த சுனைக்கரையில வந்து அமர்ந்திருந்தாங்க.
அப்படி
அமர்ந்திருக்கிறா.
தண்ணி குடிச்சிட்டு உட்கார்ந்திருந்தாங்க.
சரி மொந்தை கையில் எடுத்து வர்றா.
பாலகன் அங்கிருந்து வந்தான். நேர பாலகன் வருவதை பார்த்த உடனே இந்த மாமுனியும் பத்தினியும் அந்த தண்ணிக்குள்ள இறங்கி நல்ல கூழ கலக்கு கலக்குன்னு கலக்கி விட்டான்.
சாடி தண்ணீரை பருக முடியாத நிலைக்கு மாற்றிவிட்டார்.
பார்த்தான் இந்த ஏனாதிநாதன் அட சண்டாள பாவிகளா, ஆல விருட்சகத்தடியிலே அம்மை பத்திரகாளி அம்மா தாகம் தூடிலாம் உட்கார்ந்து இருக்கிறான்.
பாவி, தண்ணீர் கோர வந்தேனே,
இந்த தண்ணி அப்படி பழிச்சு விட்டீங்களே அப்படின்னு அந்த பையன் அழுதுகிட்டே வரும்போது பத்திரகாளி அம்மா கேட்டா, மகனே ஏனாதிநாதா,
மாகாளியுடைய முன்பில வெள்ளி மந்த வைக்கிறான்.
தண்ணீர் கொண்டு வாரேன்னு போனியே, அழுத கண்ணீர் சிந்தையுமாக வந்திருக்கிறே, ஏனப்பா அங்க என்ன நடந்தது?
ஆமம்மா. மாகாளி அம்மா, உனக்கு தண்ணீரார்ந்து கோரி வருகிறேன் என்று சொல்லி சுனைக்கரையில வரும்போது இரண்டு பேர் சுனையில் கரையில் இருந்தவங்க
என்ன மகனே? வரும்போது ஒரு பிராமணனும் ஒரு பத்தினியும் கரையில இருந்தாங்கம்மா.
தண்ணீர் கோர வருவதை பார்த்து அந்த சுனையிலே சாடி கூழா கலக்கி அதை சேதப்படுத்தி
அதை தண்ணிங்க ஜாடி இந்த சாணி மாடை மாதிரி போட்டு கலக்கு கலக்கு கலக்கி விட்டாங்க.
தண்ணீரை நாசமாக பாக்கி விட்டார்கள் அம்மா.
கோபம் கொண்ட மாகாளியம்மை சொன்னாள், மக்களே, அந்த 10 அதாவது பிராமணனையும் பத்தினியும் இழுத்துவார்கள் என்று சொல்ல
என்னையா சொல்லுகிறாள்? ஏம்மா போதுமே, நேர வலங்கிர்கள் புறப்படுற நேரம் வர்றா,
ரெண்டு பேரை பின்கட்டா கையை பிடிச்சு கட்டி வச்சு
நேர மாகாளி பத்ரகாளி முன்பிலே கொண்டு வருகிறார்.
பார்த்தாள் ஈஸ்வரி பத்திரகாளியம்மை சொன்னாள், தாயை பழித்தால தண்ணீரை பழிக்காதே என்று சொன்னேன் அல்லவா?
என்னையா சொல்லுகிறார்? அதானே
தாயை பழிச்சாலும் குடிக்கிற தண்ணியை பழிக்கப்படாது.
பழிக்க கூடாது.
ஒரு தாகத்துக்கு தண்ணி கோர வந்த பிள்ளைங்களே அந்த தண்ணி எவ்வளவு அவமானப்படுத்திருக்கியே, ஒண்ணு அந்த உலகத்துல விடுவனா?
சரி, அதானே இனி வைப்பனா?
ரெண்டு பேரையும் வலது கையிலையும் இடது கையிலையும் பிடிச்சான்.
பிடித்தாள்.
ரெண்டு பேரையும் தலைகீழா பிடிச்சி பால் மரங்களாக போய் நாட்டி வச்சுட்டு போயிட்டான்.
பால் மரம்.
அப்ப எவ்வளவு கோபம் உழவ பத்தியா பத்திரகாளி அம்மா?
அம்மா
பால் மரம்னா என்ன தெரியுமான்னு இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த பனை மரம்.
என்னம்மா? பனை பனை.
ஆண் பனை அழகு பனை, பெண் பனை பருவப்பனை என்று சொன்னார்.
இந்த ரெண்டுக்கும் அடையாளத்தை பார்க்கணும்னா
வேற பனைமரத்தடி வேற பார்த்து பாரு. ஆண் பனைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வேர் வந்து அம்சமா இருக்கும்.
அந்த மரத்து முட்டையை சுத்தி அப்படி.